ஸ்கூல்ல படிக்கும்போது academics அண்ட் career மேல தான் ஃபோக்கஸ் இருக்கும். பட் வாழ்க்கை எப்படி வாழுறது அது வந்து யாருமே சொல்லி கொடுக்கறது இல்ல. நம்ம இன்டீரியாரிட்டி வந்து நம்ம எப்பவுமே அட்ரஸ் பண்ணல குரு குருஜி. ஸோ இது எப்படி வந்து இப்போ education system இதை அட்ரஸ் பண்ணல. ஸோ எப்படி வந்து ஒரு சராசரி மனிதன், ஒரு சராசரி யூத்தோட life ல இதை கொண்டு வர முடியும்?
ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில் அப்ளை ஆகிறதில்ல. எவ்வளவோ தடவை geography படிக்கிறோம் geography படிக்கிறோம் தமிழ்நாட்டை விட்டு வெளியே எங்கேயும் போனதே கிடையாது. ஆனால் நம்ம படிக்கிறோம் என்ன, South America வில் என்ன இருக்குன்றதெல்லாம் நம்ம இங்கே உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம் படிச்சுட்டு இருக்கோம் அனாவசியமாக இருக்கிறதெல்லாம் நம்ம நிறைய படிக்கிறோம்.
ஆமா.
healthy food habits என்ன நம்ம எஜுகேஷன் சிஸ்டம்லேயே இல்லை. நம்ம வாழ்க்கையே மூச்சு மேலே தான் ஒரு ஆதாரமாக இருக்குது. அந்த மூச்சு பற்றி நம்ம எதுவுமே தெரிஞ்சுக்கல. எமோஷன் பற்றி நம்மளுக்கு யாரும் ஒன்றுமே சொல்லித்தரதில்ல. நம்ம behaviour எப்படி சென்சிட்டிவாக இருக்கணும், சென்சிபிளாக இருக்கணும் அப்படின்றத கூட எஜுகேஷன் சிஸ்டமில் ரொம்ப அவசியமாக வச்சுக்கணும் நம்ம. ஏன்னா இது ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்கூல்லேருந்து வெளியில் வந்த பிறகு ஆயிரக்கணக்கான ஜனங்களோடு நம்ம பிஹே நம்ம தொடர்பு வச்சுட்டு இருக்கிறோம். அந்த அவங்க கூட நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறது, அவங்க அவங்கள எப்படி புரிஞ்சுக்கிறது, நம்மளை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்ற இந்த ஒரு கல்வி அதை அவசியமாக கொண்டு வரணும்.